பாடுபட்ட நாயகனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு பாடுகளே பாடசாலை, the school of suffering. வாசிக்க வேண்டிய பகுதி யோபு 6ஆம் அத்தியாயம் 14ஆம் வசனம் முதல் 24ஆம் வசனம் வரை. உபாதிக்கப்படுகிறவனுக்கு அவனுடைய சிநேகிதனால் தயை கிடைக்க வேண்டும். அவனோ சர்வ வல்லவருக்கு பயப்படாதே போகிறான். என் சகோதரர் காட்டாறு போல மோசம் பண்ணுகிறார்கள், ஆறுகளின் வெள்ளத்தை போல கடந்து போகிறார்கள். அவைகள் குளிர்கால பனிக்கட்டியினாலும் அதில் விழுந்திருக்கிற உறைந்த மழையினாலும் கலங்கலாகி உஷ்ணம் கண்டவுடன் உருகி வற்றி அனல் பட்டவுடனே தங்கள் ஸ்தலத்திலே உருவழிந்து போகின்றன. அவைகளுடைய வழிகளின் போக்குகள் இங்கும் அங்கும் பிரியும். அவைகள் விருதாவிலே பரவி ஒன்றும் இல்லாமல் போகும். அப்படியே நீங்களும் இப்பொழுது ஒன்றுக்கும் உதவாமல் போனீர்கள். என் ஆபத்தை கண்டு பயப்படுகிறீர்கள். எனக்கு ஏதாகிலும் கொண்டு வாருங்கள் என்றும், உங்கள் ஆஸ்தியிலிருந்து எனக்கு யாதொரு வெகுமானம் கொடுங்கள் என்றும், அல்லது சத்ருவின் கைக்கு என்னை தப்புவியுங்கள், வல்லடிக்காரரின் கைக்கு என்னை நீங்களாக்கி மீட்டு விடுங்கள் என்றும் நான் சொன்னதுண்டோ? எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், நான் மௌனமாயிருப்பேன். நான் எதிலே தவறினேனோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள். செம்மையான வார்த்தைகளில் எவ்வளவு வல்லமை உண்டு! உங்கள் கடிந்து கொள்ளுதலில் காரியம் என்ன? இன்றைய மனப்பாட வசனம் யோபு 6:24. அறிவு புகட்டுங்கள், அமைதி அடைவேன். என்ன தவறிழைத்தேன் எடுத்து காட்டுங்கள். எல்லாம் அமைதியாகவும் நாமும் அமெரிக்கையாகவும் இருக்கையில் நமது நாவை கட்டுப்படுத்துவது எளிது. அதற்கு சிறப்பான முயற்சி தேவையில்லை. ஆனால் நாம் கோபத்தால் சீரும் போதோ வேதனையால் துடிக்கும் போதோ பேசக்கூடாத வார்த்தைகளை கொட்டிவிடுகிறோம். துன்பத்தில் துவண்ட யோபுவின் வார்த்தைகளிலும் நிதானம் இருந்தது. அவன் ஏதேனும் தவறு செய்திருந்தாலும் திருத்திக் கொள்ள ஆயத்தமாயிருந்தான். நாம் பாடுபடுவதில் கடவுள் மகிழ்வதில்லை. பொல்லாதவர்களாகிய நாமே நமது பிள்ளைகள் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்பும் போது விண் தந்தை தம் பிள்ளைகளுக்காக அவ்விதம் விரும்புவது அதிக நிச்சயம் அல்லவா? ஆனாலும் பாடுகளே நம்மை திருத்தி கடவுளின் வழிகளை நமக்கு போதிப்பதற்கு நிகரற்ற சாதனமாய் இருக்கும். ஆனால் அந்த பிரம்பை கையாடாமல் அவர் நம்மை கெடுப்பாரோ?
திருப்பாடகன் தாவீதின் சாட்சியே தங்கள் தலைமுறைகளில் கடவுளோடு நெருங்கி வாழ்ந்த தீர்க்கர்கள், மூதாதையர் மற்றும் மக்கள் யாவரின் சாட்சியுமாகும். அவன் கடவுளை பார்த்து சொன்னது, எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே, அதனால் உமது விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன். நீர் என்னை தண்டிக்கும் முன்பு நான் தவறிழைத்தேன், ஆனால் இப்பொழுது உமது வாக்கை கடைபிடிக்கிறேன் என்று 119ஆம் சங்கீதம் 67ஆம் 71ஆம் வசனங்களிலே அவன் குறித்து வைத்திருக்கிறான். எதிர்காற்றுகள் நம்மீது வீசும்போது இவ்வித வார்த்தைகளை அவ்வளவு எளிதாக உடனே நம்முடைய உதடுகள் பேசிவிடா. ஆனால் கடந்த கால பாடுகளின் விளைவை நாம் நினைவுபடுத்தி பார்த்தால் நாம் கசப்பெண்ணம் கொள்ளாமல் பொறுமையினால் நிறைவோம். எபிரேய நிருபை ஆக்கியோன் எழுதி வைத்த பொன் எழுத்துக்கள் இதோ: தண்டித்து திருத்தப்படுவது இப்பொழுது மகிழ்ச்சிக்குரியதாயிராமல் துயரத்துக்குரியதாகவே தோன்றும். ஆனால் பின்னர் இவ்வாறு பயிற்சி பெற்றவர்கள் அமைதியையும் நேர்மையான வாழ்வையும் பயனாக பெறுவர் என்று எபிரேயர் 12:11 வாசிக்கிறோம். நீண்ட ஆண்டுகள் வகுப்பறையிலிருந்து முறையாக படிப்பதற்கும் கண்டிப்பான பயிற்சிக்கும் பதிலாக இந்நாட்களில் நமக்கு குறுகிய கால பாடத்திட்டங்களும் அஞ்சல் வழி கல்வியும் உண்டு. நேரத்தை சேமிக்கவும் வசதியை கூட்டவுமே இவ்வித மாற்றுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் கடவுளை பொறுத்தவரை அவர் அவசரப்படுகிறவரே அல்ல. காலங்கள் அவர் கரத்தில்தான். வாழ்க்கையின் முக்கிய பாடங்களை ஒரே நாளில் படித்துவிட முடியாது. பொறுமையும் தாக்கு பிடித்தலும் இன்றியமையாதவை. Patience and perseverance are indispensable. பாடுகளே பாடசாலை. பிரசங்கிகளிலெல்லாம் சிறந்தவராய் கருதப்பட்ட ஜான் கிறிஸ்தோஸ்தம் கிபி 350ஆம் ஆண்டிலிருந்து 407ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர், ஒரு பழம் பக்தன். அவர் சொன்னது, உங்கள் மனைவி உங்களுக்கு கடுப்பேற்றிக் கொண்டிருக்கலாம், உங்கள் பிள்ளைகளை குறித்த கவலை உங்களை வாட்டலாம், உங்கள் எதிரிகள் உங்களுக்கு வலை வீசிக் கொண்டிருக்கலாம், உங்கள் உடன் ஊழியர் உங்களுக்கு குழி பறிக்கலாம், நீங்கள் வறுமையில் வாடலாம், உங்களுக்கு நெருங்கியவரை இழக்கலாம். இவ்வித காயங்களுக்கெல்லாம் திருமறையை தவிர்த்து வேறு எங்கே உங்களுக்கு மருந்து கிடைக்கும்? பிரியமானவர்களே, பாடுகளை பாடசாலையாக்குங்கள். விரைவில் அவை உங்களுக்கு பாடல்களாய் மாறிவிடும். தாம் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படுதலை கற்றுக்கொண்டார் என்று இயேசுவை குறித்து வாசிக்கிறோம். குமாரன் சென்ற வழியே குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும். அறிவு புகட்டுங்கள், அமைதியடைவேன். என்ன தவறிழைத்தேன் எடுத்து காட்டுங்கள். மகா பெரிய தேவனே, நாங்கள் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் இருக்க வேண்டும் என்று எங்களுடைய உலக பிரகாரமான பெற்றோரை விட நீர் அதிகமாக விரும்புகிறீர் என்பது எங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஆனாலும் பிரச்சனைகள், வேதனைகள், வியாதிகள், துன்பங்கள், இழப்புகள், இறப்புகள் வழியாக நாங்கள் செல்லும் பொழுது எங்களுடைய மனதை ஒரு மேகம் மறைத்து விடுகிறது. என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் நாங்கள் வாய்க்கு வந்த வார்த்தைகளை கொட்டி விடுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வார்த்தைகளிலே ஒரு நிதானத்தை தாரும். யோபுவின் 42 அதிகாரத்தின் முடிவிலே நீர் யோபுவை குறித்து, என் தாசனாகிய யோபு நிதானமாய் பேசினான் என்று நீர் சொன்னீரே ஆண்டவரே. அது எங்களுடைய சாட்சியா இருக்கட்டும். அதை நாங்கள் ஒரு சவாலாக எடுத்துக்கொள்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் எங்களுடைய நாவை கட்டுப்படுத்த உதவி செய்யும். நீர் அறிவீர், நீர் அறியாது ஒன்றும் நேரிடாது. காலம் வரும் வரை நாங்கள் காத்திருப்போம் என்று சொல்லி அமைதியாக, பொறுமையாக, அமெரிக்கையாக நாங்கள் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தாரும். கற்றுக்கொண்டாலும் அதை அப்பியாசிக்க நீர் எங்களுக்கு அருள் தாரும். உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளினாலே அவர் மனித ரூபத்தில் எத்தனையோ காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டியது இருந்திருக்கும் போது, உம்முடைய குமாரரும் குமாரத்திகளும் ஆகிய நாங்கள் வேறு எந்த பாடசாலையில் போய் நாங்கள் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள முடியும் ஆண்டவரே? இதை உணர்ந்து அமர்ந்திருக்க, பொறுமையாயிருக்க எங்களுக்கு உதவிதாரும். சகல ஆறுதல்களின் தேவனே, நீர் எங்களை ஆறுதல் படுத்துவதின் மூலம் எண்ணிறந்த மக்களுக்கு நாங்களும் ஆறுதலான வார்த்தைகள் சொல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.